ஒரு ஆலயத்தினுடைய வழிபாடு நாம் மனதார மனமுருக பிரார்த்தனை செய்யப்பட வேண்டும். பிரார்த்தனை வழி அன்பின் வழியில் மட்டுமே தெய்வங்களுடைய திருவருளை பெற முடியும். கோவில் இல்லாத இடத்தில் குடியிருக்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு ஆலயம் நமது பங்காளிகளுக்கென்ற ஆலயமானது மிக சீரும் சிறப்புமான நிலை பெறுது. கும்பாபிஷேகமானது முதற்கால யாக வேள்வி நடைபெறுகின்றது. அன்பு கூர்ந்து அருள் கூர்ந்து நடைபெறக்கூடிய கும்பாபிஷேகத்தினுடைய முதற்கால யாக வேள்வியிலே பொழுது நிறையவே என்று சொல்லப்படக்கூடிய மகா பூர்ணாகுதி, பூர்ணாகுதியை உத்தமான் என்று சொல்லக்கூடிய வேளையிலே யாகசாலை யாக வேள்வியிலே எந்த தெய்வத்தை எந்த தேவியை நாம் ஆவாகனம் செய்திருக்கின்றோமோ அந்த தெய்வத்திற்கு நாம் கொடுக்கக்கூடிய அவிர்வாகம் மிக முக்கியமான நேரம். அந்த நேரத்திலே மனதினாலே என்ன நினைக்கின்றோமோ, வாயினாலே என்ன பேசிக் கொண்டிருக்கிறோமோ அவற்றையெல்லாம் அஸ்வினி தேவர் என்று சொல்லக்கூடியவர் ததாஸ்துன்னு சொல்லுவார். ததாஸ்துனா அப்படியே ஆகட்டும் என்று பொருள். அப்படிப்பட்ட இந்த கும்பாபிஷேகத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அவர்கள் மனதிலே நினைக்கக்கூடிய காரியங்கள் நிறைவேற எல்லாம் வல்ல இறைவி நமது தேவியானவள் திருவருள் துணை கொண்டு.